என்ன இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி வச்சது யாரு? இந்த எஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர்னு சொல்றதுக்கே லாக்கி இல்லாத ஒரு நபர் அவர். அவரை சொன்னா எனக்கு அசிங்கம். நான் மேல இருக்கிற அதிகாரிகளை தான் சொல்லணும். ADG law and order, IG int, SP, இந்த 3 பேரு கூடுதலா எஸ்பி இன்ஸ்பெக்டர்.
ரொம்ப அரிதினும் அரிதான நிகழ்வாக தான் போலீஸ் மீது சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள் வந்து உண்மை என்று அறிக்கைகள் வெளியில் வரும். கஸ்தூரி வழக்கில் சுந்தரேசன் அவர்கள் அறிக்கை கொடுத்தார். அதுலேருந்தே அந்த பழிவாங்கும் படலம் தொடர்கிறதுன்றாங்க. அதுக்கு பிறகு தான் மதுவிலக்கு பிரிவு போட்டாங்க. எஸ்பிக்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தமாக போச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேலாக இதை பார்க்குறவன்ன்ற முறையில் ஒரு டிஎஸ்பி லெவலில் இருக்க அதிகாரி ஐஜி இன்டெலிஜென்ஸையும் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் அவங்கள பெயர் சொல்லி இவங்க தான் இதுக்கு காரணம்னு குற்றச்சாட்டு சுமத்தினதே கிடையாது. அப்படின்னா அது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு. எல்லா பிரச்சனைக்கும் ரெண்டு பக்கங்கள் உண்டு. அதை எடுத்தெடுப்புலேயே காவல்துறை புறந்தள்ளி இன்னைக்கு இந்துலலாம் வந்திருக்க ரிப்போர்ட் என்ன, டிஐஜி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அவரை சஸ்பெண்ட் பண்ண. சஸ்பெண்ட் பண்ணுறதோட அவருக்கு அதையும் முடிச்சுட்டு வானுங்க. லஞ்சம் வாங்குற அதிகாரி எத்தனையோ பேர் இருக்கான், அவனை வச்சு வேலையை நடத்திக்கோங்க. இல்லை, ஆமாம், லஞ்சம் வாங்குற அதிகாரி ஒருத்தன் லஞ்சம் வாங்க மாட்டான்னா இல்லை நீ லஞ்சம் வாங்குன்னு அடிச்சு கேட்குற கதையாக இருக்குது.
இந்த எஸ்பி தான் கூப்பிட்டு பேசினாரு.
அந்த லஞ்சம் வாங்காதவனுக்கு இனிமேல் தமிழ்நாடு காவல்துறையில் வேலையே கிடையாதுன்றது தான் சுந்தரேசன் விஷயத்துலேருந்து வரக்கூடிய விஷயம். விஆர்எஸ் கேட்டார்ல, கொடுத்துறேன்.
சுந்தரேசன் அவர்கள் இந்த
விஆர்எஸும் நான் கொடுக்க மாட்டேன், ஆனால் நீ லஞ்சமும் வாங்கினா அது எப்படி? அது 5 வருஷம் ஜெயலலிதாவோட அலங்கோல ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு 96 கருணாநிதி சிஎம் ஆனப்ப முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரில் காவல்துறை மானிய கோரிக்கை மீது பேசும்போது அவர் சொன்னது தான், தமிழக காவல்துறையின் ஈரல் முற்றிலுமாக அழுகிவிட்டது. இது கருணாநிதியோட ஸ்டேட்மெண்ட். அது 30 வருஷம் பொறுத்து அவருடைய மகனோட ஆட்சிக்கு பொருந்தும்னு அவர் நினைச்சிருக்க மாட்டார். இன்னைக்கு அதுதான் உண்மை. ஏங்க முதலமைச்சர் இதை பற்றி பேச மாட்டேன்றாரு? மிகப்பெரிய நெருக்கடியை உண்டாக்கிட்டு இருக்குங்க. நான் அடிக்கடி சொல்கிறதா இப்பயும் சொல்கிறேன், அமித்ஷாவால், அண்ணாமலையால், எடப்பாடி பழனிசாமியால், சீமானால, விஜயால சாதிக்க முடியாததை தமிழக காவல்துறையில் உள்ள ஒரு பிரிவினர் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசு வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை. ஒரு அதிகாரி தொடர்ந்து பிரஸ் மீட் கொடுத்து தான் உயிருக்கே ஆபத்துன்றாருன்னா அவர் பக்கம் ஒரு நியாயம் 10% இருக்காதா? காவல்துறையின் செயல்பாடு
பின்விளைவுகளை தெரிஞ்சு தானே கொடுத்துருப்பாரு. பின்விளைவுகள்லாம் தெரிஞ்சு தானே கொடுத்துருப்பாரு.
தெரிஞ்சுதான் அவர் சொல்கிறாரு. 33 வருஷம்.
அவரே சொல்றாரு.
நான் என்ன கேட்குறேன், ஒத்து வரல, இல்லை லஞ்சம் வாங்க ஒரு அதிகாரி ஒத்து வரல, விட்டுறேன். நான் விஆர்எஸ் கொடுக்குறேன்னா கொடுத்து விஆர்எஸ் கொடுத்து தொலைச்சிருங்களேன், உங்களுக்கு என்ன கேடு? நான் கேட்குறேன்.
இது ரொம்ப பெரிய சீரியஸ் இஷ்யூ தானே.
சீரியஸ் இஷ்யூ தாங்க இது.
சிஸ்டமே வந்து
ஏங்க திமுக கூட்டணி கட்சிகள் ரெண்டு இடதுசாரிகளோ காங்கிரஸோ விசிகாவோ ஏங்க அமைதியாக இருக்காங்க? நீங்கள் தெருவில் இறங்கி போராடினீங்கன்னா அரசாங்கம் பின்வாங்குங்க. டிபார்ட்மெண்ட்டோட முதுகெலும்பே இன்னைக்கு போயிட்டு இருக்குங்க. டிஎஸ்பி வந்து டிபார்ட்மெண்ட் மேலே சார்ஜ் பண்ணுறாருன்னா அதுக்கு பதில் வந்து டிபார்ட்மெண்ட் உள்ள அவரை துறை ரீதியான நடவடிக்கை இல்லை மக்களுக்கு கொடுக்குற ப்ரெஸ் ரிலீஸில் அவருக்கு சொன்னது தப்பு ரைட்டுன்னு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். மாறா எஸ்பி அவருக்கு பதில் சொல்கிறாரு. அப்போ டிஎஸ்பியும் எஸ்பியும் பொது வெளியில் மோதிக்கிறாங்க. அப்போ மக்கள் எப்படி போலீஸை மதிப்பாங்க? காவல்துறை முழுவதும் முதலமைச்சர் கட்டுப்பாட்டை விட்டு போயிடுச்சு. எல்லா நாணயத்துக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. நீங்கள் மாறா அதை அட்ரஸ் பண்ணாமல் இமீடியட்டாக அவரை சஸ்பெண்ட் பண்ணுறதுன்றதும் அவருக்கு சொன்ன புகாருக்கு எஸ்பி பதில் சொல்ல, எஸ்பி எந்த கேள்விக்கு பதில் சொன்னார்? அது உண்மை இல்லை, நீங்கள் அவரை கேட்க வேண்டும்.
ஒரு ஒரு ஒரு
ஒரே வார்த்தை, ஒன்லைனர், எல்லாம் ஒன்லைனர் ஆன்சர் கொடுக்குறாரு எஸ்பி.
ஒவ்வொருக்கும் ஒன் வேர்ட் மாதிரி சொல்லுங்க.
எதுக்கு அவர் ப்ரெஸ் மீட் பண்ணார்? அப்போ உங்கள் பலவீனம் வெளியில் வந்து சந்தி சிரிக்குது இல்லை.
ரொம்ப தலைக்கு மேலே பிரச்சனை போச்சுன்னா முதலமைச்சர் தான் பொறுப்பு ஏற்கணும். தனி மந்திரி இருந்தால் அவரை பலிகடாவாக்கலாம். மற்ற மாநிலங்களில் நடக்கும். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் போது ஹோம் மினிஸ்டர் மாற்றிடுவாங்க, பழியை தூக்கி அவர் மேலே போட்டு. இங்கே அதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு. இது நல்லா கவனிங்க, இது எல்லாம் எலெக்ஷனுக்கு 8 மாதம் முன்னால் நடக்குதுங்க. அப்போ இதெல்லாம் உங்கள் தலையில தான் விடிய போகுது. உங்கள் வாக்கு வங்கியை ஏதோ ஒரு விதத்தில் இது சதைக்க போகுது. சிஎம்மும் பேசலை, டெப்டியும் பேசலை, டெப்டி சிஎம்மும் பேசலை, சீனியர் மினிஸ்டர்ஸும் கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணல. டிஐஜி மட்டும் அறிக்கை அனுப்புறாரு, அவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. இது வழக்கமாக பண்ணுறது. பொண்ணுக்கு வந்து பேண்டேஜ் போட்டு கட்டுறது, வெடிச்சு செதற போதுங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Mayiladuthurai dsp sundaresan அப்படிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி, என்னுடைய வேலையை நான் நேர்மையாக இருக்கிற ஒரே காரணத்துக்காக எனக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுக்குறாங்க, என்னுடைய வாகனத்தை அதனாலேயே வந்து பிடுங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு அமைச்சருடைய பந்தோபஸ்துக்காக கேட்டாங்க, நான் முறையான ஆர்டர் கொடுங்க, நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு அந்த வாகனத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு வந்து அந்த வாகனத்தை திருப்பி தரலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அது இல்லாமல் பல்வேறு இடங்களில் நான் வந்து தொடர்ந்து பணியாற்றிட்டு இருந்திருக்கிறேன். எனக்கு வந்து நான் நேர்மையாக இருக்கிற ஒரே காரணத்துக்காகவே என்னை பல இடங்களில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் நான் வந்து யார்கிட்டையும் கை நீட்டி பணம் வாங்கினது கிடையாது அப்படின்ற விஷயத்த நிறையா பேசி அன்னைக்கு வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருந்தார். இது மிகப்பெரிய அளவில் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு முறை அவர் கொடுத்த பேட்டியில் என்னுடைய உயிருக்கு கூட ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. dsp sundaresan அவருடைய இந்த கூற்றை பார்க்கும் பொழுது காவல்துறைக்குள்ள பல்வேறு குளறுபடிகள் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இன்றைக்கும் அவர் தொடர்ந்து பேட்டி கொடுத்துருக்காரு. நேற்றைக்கு முன்தினம் அவர் முதல்ல பேட்டி கொடுத்தார் இரவு. எல்லா தொலைக்காட்சிகளும் நேற்றைக்கு முன்தினம் 17ஆம் தேதி வந்தது. சமூக வலைதளங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டது. இன்றைக்கு மறுபடியும், அதாவது இன்று காலை ஜூலை 19ஆம் தேதி காலை அவர் கொடுத்த பேட்டி ஊடகங்களில் வந்திருக்குது. இதில் ஒரு படி மேலே போய் அவர் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாக சொல்கிறார். அவருடைய சாராம்சம் என்னென்னா, தான் நேர்மையாக பணியாற்றியதற்காக தான் பழிவாங்கப்படுவதாகவும், அவர் தான் வந்து காஞ்சிபுரத்தில் அந்த மனித உரிமை மீறல், காவல்துறை மனித உரிமை மீறலுக்கு வந்து அந்த கஸ்தூரி என்ற ஒரு 63 வயது காவல்துறை ஓய்வு பெற்ற ஆய்வாளர் கொல்லப்பட்ட வழக்கில் மதிமுகவை சார்ந்த ஒருவரும் வேறொருவரும் கைது செய்யப்பட்டு காவல்துறையினரால் அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கஸ்தூரிங்கிற
இன்ஃபேக்ட் அந்த சித்திரவதையை எதிர்த்து அப்போ சித்திரவதைக்கு எதிரான தமிழ்நாடு கூட்டமைப்பு சார்பாக நம்முடைய தோழர் தியாகு உள்ளிட்டவர்கள்லாம் வந்து அங்கே பெரிய ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் ஈடுபட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இன்ஃபேக்ட் மல்லை சத்யா கூட அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார். ஆனால் வைகோ வந்து அப்போ அவர் அறிக்கை வெளியிட மறுத்து விட்டார். அவர் கட்சியை சார்ந்தவரே அதில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சித்திரவதை செய்யப்பட்ட போது ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளரை சித்திரவதை செய்யும்போது கூட வந்து அந்த அளவுக்கு காவல்துறைக்கு தைரியம் வந்தது. அந்த ஆர்ப்பாட்டம்லாம் நடந்தது. சித்திரவதைக்கு எதிரான அந்த மனித உரிமை கூட்டமைப்பு சார்பாக நம்முடைய தோழர் தியாகு, ஏன்னா அதில் கட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க. மல்லை சத்யா வந்து திமுக மதிமுக இருக்கார். நம்முடைய கனிமொழி திமுக எம்பி அந்த குழுவில் இருக்காங்க, அந்த சித்திரவதைக்கு எதிரான கூட்டமைப்பு. ஆனால் கனிமொழி அந்த கருத்தும் தெரிவிக்கல. அப்போ அந்த விவகாரம் வந்து மாநில மனித உரிமை ஆணையத்துக்கு போகும்போது அதில் விசாரணை அதிகாரியாக இருந்தவர் தான் இந்த சுந்தரேசன். அவர் வழக்கமாக இந்த மாதிரி காவல்துறைக்கு எதிராக சித்திரவதைகள் சம்பந்தப்பட்ட மனுக்கள் மனித உரிமை கமிஷனுக்கு வந்ததுன்னா மாநில மனித உரிமை கமிஷனுக்கு 99 விழுக்காடு அவங்க வந்து அது போலியான குற்றச்சாட்டு, காவல்துறை மீது தப்பு இல்லை அப்படின்னு தான் முடிப்பாங்க. ரொம்ப அரிதினும் அரிதான நிகழ்வாக தான் போலீஸ் மீது சுமத்தப்படுற குற்றச்சாட்டுகள் வந்து உண்மை என்று அறிக்கைகள் வெளியில் வரும். அந்த மாதிரி வந்து ஒரு அரிதான நிகழ்வாக இந்த காவல்துறை இந்த கஸ்தூரி வழக்கில், இன்ஸ்பெக்டர் கஸ்தூரி கொலை வழக்கில் கைதானவர்கள் கஸ்டோடியல் டார்ச்சருக்கு உட்படுத்தப்பட்டது உண்மைதான் என்று அன்றைய மாநில மனித உரிமையில் விசாரணை அதிகாரியாக இருந்த நம்முடைய சுந்தரேசன் அவர்கள் அறிக்கை கொடுத்தார். அதுலேருந்தே அந்த பழிவாங்கும் படலம் தொடர்கிறதுன்றாங்க. அதுக்கு பிறகு தான் மதுவிலக்கு பிரிவு போட்டாங்க. எஸ்பிக்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தமாக போச்சு. அதுக்கு பிறகு அவரை வந்து அவர் தன்னுடைய வாகனத்தை திரும்ப எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னார். அப்புறம் ரொம்ப அதிகப்படியாக போய் வந்து நேற்றைக்கு முன்தினம் அவர் வந்து எஸ்பி ஸ்டாலினை மட்டும் இல்லாமல் ஐஜி இன்டெலிஜென்ஸ் செந்தில் வேலனையும் ADGP law and order Davidson தேவசாரிவாத்தையும் our name பண்ணி சொன்னார். இது வந்து கிலோ நான் என்னுடைய அனுபவத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேலாக இதை பார்க்குறவன், தொடர்ந்து ஒரு பத்திரிகையாளனாக பார்க்குறவன் என்கின்ற முறையில் ஒரு டிஎஸ்பி லெவலில் இருக்க அதிகாரி அதற்கு 5-6 படி மேலே இருக்கக்கூடிய ஐஜி இன்டெலிஜென்ஸையும் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர், அவர் ஏடிஜின்றவர் டிஜிக்கு ஈக்குவல் அவர் தான். அவங்கள பெயர் சொல்லி இவங்க தான் இதுக்கு காரணம்னு குற்றச்சாட்டு சுமத்தினதே கிடையாது. அப்படின்னா அது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு. சரி, அது உண்மை பொய்ன்னு நம்ம தீர்ப்பு எழுத முடியாது, நான் அதையும் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு டிஎஸ்பி லெவல் அதிகாரி அவர் வந்து
அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை புறந்தள்ளிட முடியாது.
கண்டிப்பாக புறந்தள்ள முடியாது. ஏன்னா காவல்துறை வந்து யூனிஃபார்ம்டு சர்வீஸ், காவல்துறையிலையும் இராணுவத்திலையும் போலீஸ் அண்ட் மிலிட்ரி வந்து மேலதிகாரிகளுக்கு எதிராக குற்றம் சுமத்துவது என்பது அரிதினும் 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 அரிதான நிகழ்வு. இப்போ சிவிலியன் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், இப்போ ஒரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவர் ஒரு மேலதிகாரி மேலேயோ, ஒரு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் இருக்கிறவர் ஒரு மேலதிகாரி மேலேயோ, ஒரு மின்வாரியத்துறையில் இருக்க ஒரு மேலதிகாரி மேலேயோ, அந்த மாதிரி வந்து காவல்துறையில் பணியாற்றுபவர்கள் மீது கீழ்நிலை காவலர்களோ அல்லது லோ லெவல் ஆஃபீஸர்ஸோ, இவர் டிஎஸ்பி லெவல் ஆஃபீஸர்னாலும் அடுத்தடுத்து இவருக்கு மேலே பல பேர் இருக்காங்க. எஸ்பி, டிஐஜி, ஐஜி, ஏடிஜிபி, டிஜிபின்னு 5 படிம நிலைகள் இவருக்கு மேலே இருக்கின்றன. இப்படி குற்றச்சாட்டுகள் வந்து சுமத்த மாட்டாங்க. ஏன்னா அந்த டிசிப்ளினுக்கு பெயர் போன அந்த யூனிஃபார்மோட மரியாதை அது. அந்த
அப்படி இருந்தாலும் கூட அது ரீதியான புகாராக தான் அவங்க கொண்டு போவாங்க, நேரடியாக பப்ளிக்காக கொண்டு
புகாராக தான் போவோமே ஒழிய பப்ளிக்கு கிட்ட மீடியா கிட்ட போக மாட்டாங்க. அப்படி மீடியா கிட்ட போனாலும் பொத்தாம் பொதுவாக மேலதிகாரிகள் டார்ச்சர் பண்ணுறான்னுவாங்க. இவர் நேம் பண்ணுறாரு, ஐஜி இன்டெலிஜென்ஸும் ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் தான் என்னை படுத்துகிறாங்க, அவங்க கொடுத்த ஐடியாவில் தான் இவரெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெளிவாகவே அவர் சொல்கிறார். அது முந்தா நாள். இன்றைக்கி காலையில் தான் உயிருக்கே ஆபத்து இருப்பதாக சொல்கிறார். அவருடைய அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததாகவும் அதுக்கு கவனிக்க கூட போகலை. அவருடைய 80வது பிறந்த நாளை கூட அங்கே கொண்டாடாமல் திருக்கடையூருக்கு கொண்டு வந்தாங்க. நான் வந்து என் மகளை அனுப்பி காரில் கூப்பிட்டு வர சொன்னேன். இது என்ன விளைவுகள் வரும்னு எனக்கு தெரியும். நான் இது வந்து எல்லாரும் பாதிக்கப்படுற காவலர்கள் எல்லாருக்காகவும் தான் நான் பேசுகிறேன். அவர் ஒரு சீரியஸான இஷ்யூவை கலப்புறார். அவர் சொல்கிறத வந்து நம்ம 100% அது உண்மைன்னு நம்ம ஏற்றுக்க கூட தேவையில்லை. ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் ரெண்டு பக்கங்கள் உண்டு. ஆனால் கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு விஷயம் அது. அதை எடுத்தெடுப்புலேயே காவல்துறை புறந்தள்ளி இப்போ இன்றைக்கி இந்துலலாம் வந்திருக்க ரிப்போர்ட் என்னன்னா, டிஐஜி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அவரை சஸ்பெண்ட் பண்ண சொல்லி.
சஸ்பெண்ட் பண்ண
சஸ்பெண்ட் பண்ணுறதோட அவருக்கு அதையே முடிச்சுடுவானுங்க. வழக்கமாக அப்படி தானே நடக்குது. அப்போ கீழே வந்து காவல்துறையில் புறையோடி போயிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை, முறைகேடுகளை இது வந்து வெளிச்சம் போட்டு காட்டுது. ஒன்று மறந்துடாதீங்க, ஒரு அரசாங்கத்துக்கு கொடுக்க அடையாளம் வந்து காவல்துறை செயல்பாடுகள் தான். அதாவது வந்து ஒரு நல்ல அரசுனா அதுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள், அவங்க வந்து மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எவ்வளவு தான் இப்போ நீங்கள் விடியல் அரசுன்னு சொல்லிக்கிட்டு 1000 ரூபாய் கொடுக்கறது, உரிமை தொகை, பஸ்ஸில் இப்போ இலவசமாக போகிறது, காலை உணவு, மாலை உணவு, இதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் இதை வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் புறந்தள்ளிடும் காவல்துறையோட செயல்பாடுகள் இந்த அளவுக்கு சந்தி சிரிச்சதுன்னா, இப்போ காவல்துறையால் மக்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை ஒரு பக்கம்னா, இப்போ அஜித்குமார் படுகொலை, கஸ்டோடியல் டெத்து, இது வந்து காவல்துறையால் மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள். காவல்துறைக்கு உள்ளேயே நடக்கக்கூடிய அட்டூழியங்கள் இருக்குது பாருங்க. அங்கே அதிகாரிகளுக்கு மேலதிகாரிகளால் இழைக்கப்படக்கூடிய அநீதிகள். இப்போ அந்த அதிகாரி என்ன சொல்றாரு, லஞ்சம் வாங்கலைன்னா எவனும் அங்கே வேலை செய்ய முடியாது தமிழ்நாடு போலீஸ்லன்றது தான் sundaresan வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அவர் சொல்கிறார், மேலதிகாரி என்னை வந்து இது பாரு இப்படி இருக்கணும் வரல, இப்படி இருந்ததுன்னா உடச்சிடுவானுங்க, அப்படி மடக்கி வச்சுக்கோ அப்போ தான் இருக்க முடியும், நீட்டிதுன்னா உடச்சிடுவானுங்கன்றார்,
இதை மடக்கணும், இல்லை நீட்டி இல்லைன்னா உடைச்சிருவாங்க.
வளைந்து போகணும்னு சொல்லுவாங்க.
வளைந்து போகணுன்றார். இது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, நாணல் மாதிரி இருக்கணும்னுவாங்க. நாணல் மாதிரி வளைவது தான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமான்னு எம்ஜிஆரோட ஒரு பாட்டு இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி டஃப்பாக இருக்க அதிகாரியை, நேர்மையாக இருக்க அதிகாரிகளை பார்த்து அந்த காலத்தில் சொல்கிற உதாரணம், ஐயோ நாணல் மாதிரி இரியா, அப்படி வளைஞ்சிரியா. நாணல்னு ஒரு படமே வந்தது, பாலச்சந்தரோட படம், சுந்தரராஜன் நடிச்சது. இன்றைக்கி வந்து sundaresan அந்த பாயிண்ட்டை சொல்கிறார். அவர் நாணல்னு சொல்லலை, இப்படி வரல காமிக்கிறார் எஸ்பி, அது இப்படி இருந்ததுன்னா உடச்சிடுவானுங்கய்யா, இப்படி வளைஞ்சுக்கோன்றார். இப்போ ஒன்று கவனிங்க கிலோ, டிஎஸ்பி ஒரு குற்றச்சாட்டை புகார் வை தெரிவிக்கிறார்னா அதுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே என்கொயரி வச்சு நல்லதோ கெட்டதோ உண்மை தப்பு யார் சரி யார் தப்புன்னு அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறது தான் மேலதிகாரி வேலை. மாலா எஸ்பியும் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. டிஎஸ்பி ஒரு ப்ரெஸ் மீட்டு, எஸ்பி ஒரு ப்ரெஸ் மீட். காவல்துறையோட உள் விவகாரங்கள் வந்து நடுத்தருக்கு வந்து சந்தி சிரிக்குது. இது என்ன அப்போ என்ன கவர்மெண்ட், என்ன டிபார்ட்மெண்ட்?
இப்போ ஏற்கனவே கிட்டத்தட்ட 3 மாதங்களாக சரியான முறையில் எனக்கு சம்பளமே தரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாரு.
அவர் வரலன்றாரு, அவர் சொல்கிறாரு, எஸ்பி சொல்கிறார் சம்பளம் கொடுத்துட்டேன்றாரு.
ஆனால் ஒரு படி மேலே அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கு முக்கிய மூல காரணம் என்ன அப்படின்னா, முன்னதாகவே இது தொடர்பாக நான் ஏற்கனவே வந்து கடிதம் எழுதியிருக்கிறேன், மனுக்கள் கொடுத்துருக்கிறேன், ஆனால் நடவடிக்கை ஏற்படலை, எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லி நாங்கள் வர்றேன் அப்படின்றாரு.
அதில் இன்னொன்று சொல்கிறாரு. ஆமாங்க, அவர் இன்னொரு பாவமாக இருக்கு. அவர் சுந்தரேஷ் சொல்ல விஆர்எஸ் கேட்டால் கொடுக்க மாட்டேன், விஆர்எஸ் கொடுத்து அனுப்பிடுங்களேன். லஞ்சம் வாங்குற அதிகாரி எத்தனையோ பேர் இருக்கான், அவனை வச்சு வேலையை நடத்திக்கோங்க. இல்லை ஆமாம், லஞ்சம் வாங்குற அதிகாரி ஒருத்தன் லஞ்சம் வாங்க மாட்டான்னா இல்லை நீ லஞ்சம் வாங்குன்னு அடிச்சு அடிச்சு கேட்குற கதையாக இருக்குது.
இந்த எஸ்பி தான் கூப்பிட்டு பேசினாருன்னு சொல்கிறாங்க.
அந்த லஞ்சம் வாங்காதவனுக்கு இனிமேல் தமிழ்நாடு காவல்துறையில் வேலையே கிடையாதுன்றது தான் சுந்தரேசன் விஷயத்துலேருந்து வரக்கூடிய விஷயம். விஆர்எஸ் கேட்டார்ல, கொடுத்துறேன், விஆர்எஸும் நான் கொடுக்க மாட்டேன், ஆனால் நீ லஞ்சமும் வாங்கினா அது எப்படி?
Sundaresan அவர்கள்
அது
இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ரைஸ் பண்ணதுக்கப்புறம் இவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கைகள் ஆல்ரெடி இவ்வளோ எடுத்திருக்கோன்னு ஒரு பெரிய
இது
அது வழக்கமாக செய்யக்கூடிய காரியம்தாங்க.
லிஸ்ட்டு வந்து கொடுக்குறாங்க.
இதெல்லாம் புதுசாக என்ன இருக்குது? இது வந்து நீ வந்து அரசு எந்திரன்றது அது ஒரு ராட்சசன். ஒரு தனி மனிதனால் அரசு எந்திரத்தை எதிர்த்து போராட முடியுமானா கஷ்டம். இப்போ சுந்தரேசனை வந்து ஒன் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த விஷயத்தை மறந்துட போகிறாங்க எல்லாரும். இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டை சுமத்தி, அதுவும் போலீஸ்லையும் மிலிட்ரிலையும் நினைச்சாங்கன்னா ஒருத்தன் கதையை மொத்தமாக முடிச்சிடுவாங்க. சிஸ்டம் வந்து இப்போ மற்ற துறைகளில் கரப்ஷனுக்கு எதிராக போராடுற ஒருத்தனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ், அந்த கூலிங் பீரியடு, அந்த ஒரு குஷனிங் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே கிடையாது. யார் கவர்மெண்ட்டில் இருந்தாலும், எந்த கவர்மெண்ட் ஆட்சியில், எந்த கட்சி கவர்மெண்ட் இருந்தாலும் போலீஸை குட் புக்ஸில் வச்சுக்கணும், போலீஸ் மேலதிகாரிகளை கையில் வச்சுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. 1996 கருணாநிதி முதன் முறையாக சிஎம் ஆன பிறகு, அதாவது ஜெயலலிதா ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு 5 வருஷம் ஜெயலலிதாவோட அலங்கோல ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட்டு 96 கருணாநிதி சிஎம் ஆனப்ப முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரில் காவல்துறை மானிய கோரிக்கை மீது பேசும்போது அவர் சொன்னது தான், தமிழக காவல்துறையின் ஈரல் முற்றிலுமாக அழுகிவிட்டது. இது கருணாநிதியோட ஸ்டேட்மெண்ட். அது 30 வருஷம் பொறுத்து அவருடைய மகனோட ஆட்சிக்கு பொருந்தும்னு அவர் நினைச்சிருக்க மாட்டார். இன்னைக்கு அதுதான் உண்மை. இது வரைக்கும் ஜெயலலிதா பீரியடில் கூடங்க, நான் சொல்கிறேங்க, நான் எம்ஜிஆர் பீரியடை பார்த்துருக்கேன், கருணாநிதி பீரியடை பார்த்துருக்கேன், ஜெயலலிதாவை பார்த்துருக்கேன், எடப்பாடியை பார்த்துருக்கேன். காவல்துறையால் வரக்கூடிய அராஜகங்கள், காவல்துறையால் வரக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய கொடுமைகள், துப்பாக்கி சூடு, கஸ்டோடியல் டெத்து, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இதெல்லாம் எல்லா கவர்மெண்ட்லையும் நடக்கும். ஆனால் காவல்துறைக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி, கிட்டத்தட்ட அவர் ஒரு உயர் அதிகாரி தான், உயர் அதிகாரிக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர், எஸ்பி, அடுத்து எஸ்பியாக போகிறார்.
எஸ்பிக்கு அடுத்த லெவலில் உள்ளவர்
அவர் வந்து தன்னுடைய மேலதிகாரிகள் மேலே யார், number 1, number 2, ADGP number 2, IG வந்து நம்பர் 3, 2 and 3 மேலே அவர் நேம் பண்ணி குற்றச்சாட்டு சுமத்துறார். இது கடந்த காலங்களில் நடக்காதது. காவல்துறையால் மக்களுக்கு பிரச்சனை வரும், எதிர்கட்சிகளுக்கு பிரச்சனை வரும். காவல்துறைக்கு உள்ளேயே மேலதிகாரிகளால் கீழமை நிலையில் உள்ள அதிகாரிகள், ஈவன் டிஎஸ்பி ரேங்க்ன்றவர் ஒரு கீழ் லெவல் கிடையாது, அவரும் ஒரு மேலதிகாரி தான். அவருக்கே பிரச்சனை, அவர் நடுத்தருக்கு பிரச்சனையை கொண்டு வராருன்னா அப்போ உள்ளுக்குள்ளே புறையோடி போயிருக்குன்னு அர்த்தம். இதை ஒதுக்கி தள்ளிட்டு ஸ்டாலின் கவர்மெண்ட் போயிட்டு இருக்கு. முதலமைச்சர் தான் காவல்துறைக்கு பொறுப்பு.
இதில் கூட அவரோட ஸ்டேட்மெண்ட் எதுவும் பெருசாக இல்லாமல் இருக்குங்க சார். இப்போ காவல்துறை அவர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஒரு அதிகாரி
அவர் நேற்று கூட வந்து வெறுமனே பொதுவாக புத்தி சொல்கிறாருங்க, பொதுவாக அட்வைஸ் பண்ணுறாரு சிஎம். நீங்கள் வந்து இந்த பயிற்சி முடித்து வெளியேறக்கூடிய போலீஸ் காலேஜ் ட்ரைனிங் காலேஜ்லேருந்து இந்த ட்ரைனிங் முடித்து வெளியே போகிறவங்களுக்கு அவர் கொடுக்குற எஸ்ஐ ரேங்கா டிஎஸ்பி ரேங்கான்னு தெரியல, காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் கொடுக்குற அட்வைஸும் நீங்கள் கனிவுடன் நடந்து, இது பத்தாம் பொதுவான அட்வைஸ், இது கீதோபதேசம், இது எல்லாரும் வழக்கமாக கொடுக்குது.
எப்போதும் வழக்கமாக கொடுக்கக்கூடாது.
இங்கே சந்தி சிரிக்குதுங்க, நடைமுறையில் ஒரு பிரச்சனை. நீங்கள் இது கடைசி காலத்தில் ஜெயலலிதா உடல்நிலை குன்றி இருக்கும்போது, ஆனால் அதுக்கு பிறகும் அந்த மாதிரி ஜெயிச்சாங்க, அது வேறு விஷயம். 2015 நினைக்கிறேன், விஷ்ணுபிரியா மேட்டர் நடந்தது. விஷ்ணுபிரியான்னு ஒரு டிஎஸ்பி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, கோகுல்ராஜ் கொலை வழக்கில்.
கோகுல்ராஜ் கொலை வழக்கு.
நாமக்கல்
ஆமாம். அப்புறம் முத்துரத்னம்னு ஏதோ ஒரு பேர் மறந்து போச்சு, நல்ல பேர். அவர் ஒரு PWD engineer, highways engineer, திருநெல்வேலியில் ட்ரெயினில் தலையை வச்சு செத்து போனார். மேலதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க முடியல. இது ரெண்டும் ஜெயலலிதா பீரியடில் ஓபிஎஸ் சிஎம்மாக இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு நினைக்கிறேன். 2015 அல்லது வந்து ஜெயலலிதா மறுபடியும் சிஎம் ஆன பிறகு உடல்நிலை குன்றி கேஸில் ஜெயிச்சு மறுபடியும் ஜெயலலிதா சிஎம் ஆன பிறகு நடந்தது. விஷ்ணுபிரியா கேஸும் அந்த ஒரு அவர் பேர் நல்ல பேருங்க, அந்த அதிகாரி ஒருத்தர் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் லஞ்சம் வாங்குறதுக்கு மேலதிகாரிங்க நிர்பந்தம் கொடுத்ததால ஹைவேஸ் இன்ஜினியர் திருநெல்வேலியில் ட்ராக்ல தலையை வச்சு படுத்து செத்துட்டார், தற்கொலை பண்ணிட்டார். அதில் தான் வந்து அந்த இந்த அதிகாரி அவர் பேர் என்ன, ஏடிஎம்கேல அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, அதில் தான் மாட்டினார். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, ஞாபகம் இருக்குல்ல? இதெல்லாம் ஜெயலலிதா பீரியடில் நடந்த பாவங்கள். இப்போ கிட்டத்தட்ட அது அப்படியே ரிப்பீட் ஆகுது. அப்போ அன்றைக்கி திமுக அதை எவ்வளோ பேசிச்சு? ஏங்க முதலமைச்சர் இதை பற்றி பேச மாட்டேன்றாரு? உங்கள் கவர்மெண்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியை உண்டாக்கிட்டு இருக்குங்க. நான் அடிக்கடி சொல்கிறதான் இப்பயும் சொல்கிறேன், அமித்ஷாவால், அண்ணாமலையால், எடப்பாடி பழனிசாமியால், சீமானால், விஜயால் சாதிக்க முடியாததை தமிழக காவல்துறையில் உள்ள ஒரு பிரிவினர் சாதித்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை, திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை. ஒருவேளை திமுக அரசு 26 தோற்கடிக்கப்பட்டு வீட்டுக்கு அனுப்பப்பட்டால் அதுக்கு எதிர்கட்சிகளோட ஒற்றுமையோ எதிர்கட்சிகளோட வியூகங்களோ எதிர்கட்சிகளோட சாமர்த்தியமோ காரணமாக இருக்காது. மாறா முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையில் ஒரு பிரிவினரின், தமிழக காவல்துறையில் ஒரு பிரிவினரின், முதலமைச்சர் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறையில் ஒரு பிரிவினரின் மோசமான செயல்பாடுகள், சட்டவிரோதமான அராஜகமான செயல்பாடுகள், ரொம்ப கண்ணியமாக சொன்னால் அதுதான் காரணமாக இருக்கும். இந்த அரசுக்கு எதிராக இந்த செயல்பாடுகள் இன்றைக்கு திரும்பி கொண்டிருக்கின்றன. வெளிப்படையாக பார்த்தா தெரியுதுங்க. ஒரு விஷ்ணுபிரியா இன்சிடெண்ட்டை மீறி ஒரு முத்துரத்னமோ என்னமோ அவர் பேருங்க, அவரோட தற்கொலையை மீறி ஜெயலலிதாவால் வந்து அன்னைக்கு ஜெயிக்க முடிஞ்சுது. அந்த ஏன்னா எதிர்கட்சிகள் செதறி கிடந்தது அன்றைக்கி. 1.5% தனியாக மக்கள் நல கூட்டணியால் ஜெயிச்சாங்க. அதிமுக வாக்கு வங்கி என்பது என்றைக்குமே அதிகம் திமுக விட. அதெல்லாம் இந்த கவர்மெண்ட்லேயும் நடக்குதுன்னா ஒருவேளை எதிர்கட்சி ஓட்டு செதறனா நீங்கள் ஜெயிக்கலாம். இப்போ ஜெயிக்கிறது தோக்கிறத பற்றியே நம்ம பேசக்கூடாது, அதுவே பாவம். என்ன கேட்டிங்கன்னா யார் ஜெயிச்சான்னா யார் தோத்தான்னா மக்கள் முடிவு பண்ணிட்டு 8 மாதம் இருக்குது, 9 மாதம் இருக்குது எலெக்ஷன். இந்த அவலங்களுக்கு என்ன பொறுப்பு? ஒரு அதிகாரி தொடர்ந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்து தான் உயிருக்கே ஆபத்துன்றாருன்னா அவர் பக்கம் ஒரு நியாயம் 10% இருக்காதா? காவல்துறையின் செயல்பாடு
பின்விளைவுகளை தெரிஞ்சு தானே கொடுத்துருப்பாரு. பின்விளைவுகள்லாம் தெரிஞ்சு தானே கொடுத்துருப்பாரு.
தெரிஞ்சுதான் அவர் சொல்கிறாரு 33 வருஷம்.
இல்லை, அவரே சொல்கிறார் பாருங்க,
நான் என்ன கேட்குறேன், ஒத்து வரல இல்லை, லஞ்சம் வாங்க ஒரு அதிகாரி ஒத்து வரல, விட்டுறேன்.
அவர் விஆர்எஸ் கேட்டு அவர்
அவரை ஏன் போட்டு தாளிச்சு அவரை எதுக்கு சித்திரவதை பண்ணுறீங்க? அவர் தான் விஆர்எஸ் கேட்குறல, கொடுத்து தொலைச்சிறேன் நான் உள்ள.
ஆக்சுவலி
அப்போ நீ லஞ்சம் வாங்கலைன்னா போலீஸில் வேலை செய்ய முடியாது, நீ விரும்பினாலும் நாங்கள் உன்னை வெளியில் விட மாட்டோம், நீ லஞ்சம் வாங்கி தான் ஆகணும்னு சிஸ்டமிக்காக நீங்கள் கரப்ஷனை என்ட்ரன்ஸ் பண்ணுறீங்க. நல்லா கவனிங்க.
இல்லை, அது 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 ஒரு பக்கம் சார். அது ஒரு பார்ட்டு நீங்கள் சொல்கிற ஆங்கிள் நம்ம எடுத்துட்டாலும் கூட, இன்னொரு பக்கம் அவர் சொல்கிற ஆங்கிள்லேருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா, நான் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு போய் பென்ஷன் வாங்கிடக்கூடாது,
அதாங்க என்னை சித்திரவதை பண்ணுறானுங்கன்றார் அவர். நான் விஆர்எஸ் வாங்கினா எனக்கு பென்ஷன்.
சஸ்பென்ஷன்.
அவர் 2030 வருஷம் 96ல் சேர்ந்தவர். 2003க்கு பிறகு சேர்ந்திருந்தால் அவர் கவலையே இல்லை, பென்ஷனே கிடையாது. பென்ஷன் இல்லாமல் போகிறதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். மனசாட்சி உள்ள அதிகாரிகள் கவலைப்படாமல் விலகி போகலாம். நீ என்ன பண்ணுவ? இப்போ மனசாட்சி உள்ள அதிகாரி 2003க்கு பிறகு சேர்ந்தவர், அவருக்கு பென்ஷனை பற்றி கவலை இல்லைன்னா லாங் லீவில் போயிட்டா என்ன பண்ணுவேன்? இன்டிசிப்ளினில் வந்து டெர்மினேட் தான் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் பிஎஃப் கிராஜுவேட்டி வரும், அதை யாராலையும் தடுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. பிஎஃப் நான் விஆர்எஸ் வாங்கிட்டு போய் பென்ஷன் வாங்கக்கூடாது, காலமெல்லாம் நீ நிம்மதியாக இருக்கக்கூடாது. அதாவது நான் சொல்கிறத கேட்டு நீ நடக்கணும், நீ லஞ்சம் வாங்கணும், லஞ்சம் வாங்கலைன்னா நீ டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்ய முடியாது. இதில் இந்த சிஸ்டத்துலேருந்து நீ ஒதுங்கி போகிறேன்னா அதுக்கு நாங்கள் விட மாட்டோம். நீ போயிட்டேன்னா நாளைக்கு மற்றவனுக்கு தைரியம் வந்துடும்ல, லஞ்சம் வாங்க மாட்டோம்னு சொல்கிற அதிகாரியெல்லாம் விஆர்எஸ் வாங்குற ரூட் எடுத்தோன்னா அப்போ நாங்கள் எப்படி வந்து வண்டி ஓட்டுறது? இதுதான் அப்போ சிஸ்டமே வந்து நல்லா கவனிங்க. சிஸ்டம் வந்து ஒரு தனி மனிதனை லஞ்சம் வாங்குனுது. நீ லஞ்சம் வாங்கலைன்னா சில டிபார்ட்மெண்ட்லலாம் வேலை செய்ய முடியாதுன்னு. அதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. அவர் சொல்கிறாருல்ல, நான் விஆர்எஸ் கொடுக்குறேன்னா கொடுத்து விஆர்எஸ் கொடுத்து தொலைச்சிருங்களேன், உங்களுக்கு என்ன கேடு? நான் கேட்குறேன்.
இது ரொம்ப பெரிய சீரியஸ் இஷ்யூ தானே சார்.
சீரியஸ் இஷ்யூ தாங்க இது.
சிஸ்டமே வந்து
ஏங்க வந்து திமுக கூட்டணி கட்சிகள் ரெண்டு இடதுசாரிகளோ காங்கிரஸோ விசிகாவோ ஏங்க அமைதியாக இருக்காங்க? கூட்டணி வச்சு தாராளமாக வச்சுக்கோங்க. பிஜேபிக்கு எதிரானது நீங்கள், அது உங்களோட உரிமைங்க, அது உங்கள் பாலிடிக்ஸ், நியாயமான பாலிடிக்ஸ், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. பிரதான எதிரி பிஜேபி தான், ஃபைன். தேர்தல் எங்கேயோ கிடக்குதுங்க. அதுக்காக இப்போ இந்த அநியாயத்தெல்லாம் நீங்கள் ஏன் சகிச்சுக்கிட்டு போகிறீங்க? நீங்கள் தெருவில் இறங்கி போராடினீங்கன்னா அரசாங்கம் பின்வாங்குங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட்டோட முதுகெலும்பே இன்னைக்கு போயிட்டு இருக்குங்க. கருணாநிதி 30 வருஷத்துக்கு முன்னால் ஜெயலலிதாவை பற்றி சொன்னது இன்னைக்கு அவர் மகனுக்கு ஸ்டாலினுக்கு பொருந்ததுங்க. காவல்துறை ஈரல் முற்றிலும் அழுகி விட்டதுன்னு கருணாநிதி சட்டசபையில் பேசினார். 96 ஜூன் அல்லது ஜூலைன்னு நினைக்கிறேன். காவல்துறை மானிய கோரிக்கையில் அவரோட எடுத்தெடுப்பில் அவரோட உரை, நான் இருந்த அன்னைக்கு சபையில், அன்னைக்கு நான் சட்டசபையில் நேரடியாக கலைஞரோட உரையை ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். காவல்துறையின் ஈரல் முற்றிலும் அழுகி விட்டதுன்னு. இன்னைக்கு அதுதானே உங்கள் மகனோட ஆட்சியில் நடக்குது. தீர்க்கதரிசி போல கலைஞர் இன்னைக்கு ஜெயலலிதா பற்றி சொல்கிறது தான் மகன் ஆட்சிக்கு 30 வருஷம் பொறுத்து பொருந்தும்ட்டு ஒரு தலைமுறை கடந்து பொருந்தும்னு நினச்சிட்டு சொல்லிட்டார் போல அவர். இப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தங்க? அது சொல்லுங்களேன். நீங்கள் கண்ணு முன்னால் இருக்க பிரச்சனைகள் இல்லையாங்க இது? நீங்கள் 1000 சாதனைகளை சாதனை செஞ்சீங்கன்னாலும் இது எல்லா கவர்மெண்ட்லையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஒரு எப்படி நல்ல அரசையும் ஒரு மக்கள் விரோத அரசும் வேறுபடுத்தி காட்டணும்னா நீங்கள் அதுக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? எதுக்காக நீங்கள் இந்த அதிகாரிகள் தான் நாளைக்கு உங்களுக்கு ஆப்பு வைக்க போகிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. இது புரியல உங்களுக்கு. நீங்கள் அதிகாரத்தோட உச்சத்தில் இருக்கும்போது இந்த உங்களோட கண்களை வந்து அந்த அதிகாரம் வந்து மறைக்குது. ஒரு கீழ்நிலை அதிகாரி, ஒரு டிஎஸ்பி லெவல் அதிகாரி, அவர் வெளிப்படையாக யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கவர் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாருன்னா அவரோட பாதிப்பு வந்து உண்மையானதாக இருந்தால் மட்டும்தான் வைக்க முடியும். ஏன்னா என்ன செய்வாங்கன்றது அவருக்கு தெரியும். அவர் சொல்கிறார், அது எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியுன்றார் அவர். அப்போ அதை பற்றி கவலை, அவருக்கும் குடும்பம் இருக்குது, மகள் இருக்கிறார். அப்போ அதை மீறி ஒரு மனுஷன் எப்போ வருவான்? அவனோட பாதிப்பு வந்து அவன் கழுத்தை நெரிக்கும் போது தானே வருவான். அப்போ இந்த அரசாங்கம் வீழ்ச்சிக்கொள்ள வேண்டாமா? முதலமைச்சர் விழித்துக் கொள்ள வேண்டாமா? உங்களுக்கு இது நெருக்கடி. இது வந்து அடிப்படையில் ஆட்சியாளர்களுக்கு, முதலமைச்சருக்கு, திமுகவுக்கு நெருக்கடிங்க. நீங்கள் கொடுக்குற நலத்திட்ட உதவிகளாலெல்லாம் மட்டும் ஜெயிச்சிருவோம்னு நினைக்காதீங்க. நீங்கள் ஜெயிச்சா மட்டும் பத்தாது சார், 118 வாங்கி ஜெயிக்கணும். நீங்கள் 100 சீட் வாங்கி 110 சீட் வாங்கி ஜெயிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு 8 சீட்டு இல்லை, ஒரு சீட்டு உங்களுக்கு மெஜாரிட்டி. 118 மேஜிக் நம்பர். ஒன்று குறைஞ்சா கூட பிஜேபி விளையாடும். அப்புறம் 118 வந்து ரெண்டாவது தடவை ஜெயிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. தண்ணி குடிக்கணும் நீங்கள். அப்போ எதற்காக கடைசி ஒரு வருஷத்தில் தவறுகளை சரி செய்வாங்கங்க எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும். இங்கே அதுவும் இல்லையே. மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டில் வர பிரச்சனையை விட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால் வர பிரச்சனையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே வர பிரச்சனையும், இது ரெண்டுத்துக்கும் எல்லாரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டால் வர பிரச்சனை. கருணாநிதி, ஜெயலலிதாவோட 91, 96 பிரிவில் அராஜகத்தின் உச்சமாக போச்சு. கொடியாங்குளன்ற இன்சிடென்ட்டில் போலீஸ் அட்ராசிட்டி 3 நாள் நடந்தது. தென் மாவட்டங்கள் மூரா படுகொலைகள் நடந்தது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் மூஞ்சில் ஆசிடை ஊற்றுனானுங்க. தேர்தல் கமிஷனரை 5 ஸ்டார் ஹோட்டலில் வெளியில் வர விடாமல் அடித்தாங்க. ஏர்போர்ட்டில் 6 மணி நேரம் ஒதுக்கி வச்சாங்க.
ஜட்ஜு மக மேலே மருமக மேலே கஞ்சா கேஸ் போட்டாங்க. இதெல்லாம் போலீஸால் வந்த வேணை. கருணாநிதி பீரியட்லேயும் அதே மாதிரி வந்து அந்த இதில் வந்து அது பேருனா துப்பாக்கி சூடு நடந்தது. அந்த இது 99ல் அந்த தாமிரபரணி துப்பாக்கி சூடு, அது மாஞ்சோலை இன்சிடெண்ட்டில்.
மாஞ்சோலை இஷ்யூ
மாஞ்சல்
ஆமாம், அதே மாதிரி ஆற்றுலேயே சாவடிச்சாங்க, தள்ளி சாவடிச்சாங்க.
அந்த ஆற்றுலேயே தள்ளப்பட்டு
அது காவல்துறை அராஜகம். அதே மாதிரி 2001 ஜெயலலிதா 6 ஆட்சியில் வந்து அரசு ஊழியர்கள் 1.5 லட்சம் பேரை வேலையை விட்டு நீக்கினது, அட்டூழியம் பிச்சுக்குச்சு. 2006-11 கலைஞர் கவர்மெண்ட்டில் ஹைகோர்ட் உள்ளேயே போலீஸ் லாட்டி சார்ஜ், ஜட்ஜு மண்டையெல்லாம் உடைச்சாங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் இப்போ நடக்கிறதுக்குமான வித்தியாசம், இதெல்லாம் காவல்துறையால் மக்களுக்கும் சிவில் சமூகத்துக்கும் ஏற்பட்ட பிரச்சனை. இது காவல்துறைக்கு உள்ளேயே ஏற்படுற பிரச்சனை, நடுத்தரில் வந்து சந்திச்சிருக்குது. ஒரு டிஎஸ்பி வந்து டிபார்ட்மெண்ட் மேலே சார்ஜ் பண்ணுறாருன்னா அதுக்கு பதில் வந்து டிபார்ட்மெண்ட் உள்ள அவரை துறை ரீதியான நடவடிக்கை இல்லை மக்களுக்கு கொடுக்குற ப்ரெஸ் ரிலீஸில் அவருக்கு சொன்னது தப்பு ரைட்டுன்னு நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். மாறா எஸ்பி அவருக்கு பதில் சொல்கிறாரு. அப்போ டிஎஸ்பியும் எஸ்பியும் பொது வெளியில் மோதிக்கிறாங்க. அப்போ மக்கள் எப்படி போலீஸை மதிப்பாங்க?
இது எப்படிங்க சார் எடுத்துக்கிறது? Step by step police out of control நோக்கி போகுதுன்னு எடுத்துக்கிறதா? சில ஆர்டிகல்ஸ் அப்படி தான் எழுதுறாங்க.
போயிடுச்சு போயிடுச்சு கோபி, போல கோபி போயிடுச்சு. காவல்துறை முழுவதும் முதலமைச்சர் கட்டுப்பாட்டை விட்டு போயிடுச்சு. மிகப்பெரிய அளவில் சிக்கல் உருவாயிடுச்சு, கவர்மெண்ட்டுக்கு வந்துடுச்சு. Already they are into deep trouble. புதுசாக இல்லை இது.
இல்லை, அவர் சொல்லும் போதே ஒரு விஷயத்தை கோட் பண்ணுறாருல சார், நீங்கள் நல்லாட்சி தர்றீங்க, ஸ்டாலின் ஐயா சிறப்பான வந்து செயல்படுறாரு, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறாங்க.
அது ஓரளவு உண்மைதாங்க. எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் நடக்குது. ஆனால் சில அதிகாரிகளோட செயல்பாடுகள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சிக்கலை தான் அரசாங்கத்துக்கு உருவாக்குது. அவர் நேம் பண்ணுறாருங்க, ரெண்டு உயர் அதிகாரிகளை, உளவுத்துறை ஐஜி அவர் தான் கண்ணு காது மூக்கு எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு. அவரையும் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி, டிஜிபியை விட ஏடிஜிபி தான் பவர்ஃபுல்லுவாங்க நடைமுறையில். அவங்க ரெண்டு பேரையும் அவர் நேம் பண்ணுறாருன்னா அவருக்கு தகவல் இல்லாமல் நேம் பண்ணுவார். ஏன்னா அப்படி சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். சிவிலியன்ஸு சொல்கிறதுக்கும் போலீஸ் யூனிஃபார்மில் இருக்கவர் சொல்கிறதுக்கும் அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. அப்போ அதோட விளைவுகள் அவருக்கு தெரியும். அப்போ தெரிஞ்சு சொல்கிறாரு, நீ என்னை டிஸ்மிஸ் பண்ண இப்போ பென்ஷனே இல்லாமல் போனாலும் எனக்கு பரவாயில்லன்ற லெவலுக்கு வராருன்னா அப்போ நீங்கள் என்ன நடக்குது? நான் என்ன கேட்குறேன், அவர் வந்து 100% அவர் சொல்கிறது சரின்னு கூட நான் ஏற்றுக்கலங்க, விசாரணையில் தெரிய வரட்டுங்க. ஆனால் ஏன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு எல்லா நாணயத்துக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. நீங்கள் மாற அதை அட்ரஸ் பண்ணாமல் இமீடியட்டாக அவரை சஸ்பெண்ட் பண்ணுறதுன்றதும் அவருக்கு சொன்ன புகாருக்கு எஸ்பி பதில் சொல்ல, எஸ்பி எந்த கேள்விக்கு பதில் சொன்னார்? அது உண்மை இல்லை, நீங்கள் அவரை கேட்க வேண்டும்.
ஒரு ஒரு ஒரு
ஒரே வார்த்தை, ஒன்லைனர், எல்லாம் ஒன்லைனர் ஆன்சர் கொடுக்குறாரு எஸ்பி.
ஒரு ஒன் வேர்ட் பதில் சொல்லுங்க.
எதுக்கு அவர் ப்ரெஸ் மீட் பண்ணார்? அப்போ உங்கள் பலவீனம் வெளியில் வந்து சந்தி சிரிக்குது இல்லை? நீங்களே ஏன் உங்களை இவ்வளோ தூரம் வந்து இழிவுபடுத்திக்கிறீங்க? அரசாங்கத்தின் முகம் போலீஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும். இதில் ரொம்ப பெரிய சிக்கல் என்னென்னா, மற்ற மாநிலங்களில் காவல்துறைக்குன்னு தனி மந்திரி இருப்பாங்க பல மாநிலங்களில். இங்கே வந்து போலீஸ் இலாக்காவுக்கு மந்திரி முதலமைச்சர் தான். அண்ணாதுரை காலத்தில் இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் தான் ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு தனி மந்திரி இருந்தாங்க. கடைசியாக கக்கன் இருந்தார், பக்தவச்சலம் முதலமைச்சர். அண்ணா காலத்துலேருந்து 58 வருஷத்தில் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாரும் போலீஸ் மந்திரி முதலமைச்சர் தான். அப்போ நாளைக்கு ரொம்ப தலைக்கு மேலே பிரச்சனை போச்சுன்னா முதலமைச்சர் தான் பொறுப்பேற்கணும். தனி மந்திரி இருந்தால் அவரை பலிகடாவாக்கலாம். மற்ற மாநிலங்களில் நடக்கும். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் போது ஹோம் மினிஸ்டரை மாற்றிடுவாங்க, பழியை தூக்கி அவர் மேலே போட்டு. இங்கே அதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு. இது நல்லா கவனிங்க, இது எல்லாம் எலெக்ஷனுக்கு 8 மாதம் முன்னால் நடக்குதுங்க. அப்போ இதெல்லாம் உங்கள் தலையில் தான் விடிய போகுது. உங்கள் வாக்கு வங்கியை ஏதோ ஒரு விதத்தில் இது சதைக்க போகுது, டிஸ்டர்ப் பண்ண போகுது. வாக்குகளுக்காக தான் நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க. தேர்தலுக்கு 8 மாதம் முன்னாலே ஸ்டாலின் பிரச்சாரத்தை கிளம்பிட்டார். உங்களுடன் ஸ்டாலின்றாரு, ஓரணியில் தமிழகம்ன்றாரு. ஓரணியில் தமிழகம்னு சொல்லிட்டு உங்கள் சொந்த டிஎஸ்பியை வயிறு எரிஞ்சு மேலதிகாரிக்கு எதிராக பேட்டி கொடுக்குறாருன்னா அப்புறம் ஓரணியில் தமிழகம் எப்படி இருக்கும்? ஆகவே இது ரொம்ப ஒரு கலைஞர் 96ல் சொன்னதாங்க திரும்ப திரும்ப எனக்கு ஞாபகம் வருது. அவர் ஜெயலலிதாவுக்கு சொன்னது அவர் மகனுக்கு இன்றைக்கி பொருந்தது. தமிழக காவல்துறையின் ஈரல் 90%, 90% இல்லை, தமிழக காவல்துறையின் ஈரல் முற்றிலுமாக அழுகிவிட்டது. இது அவர் சொன்ன வார்த்தை 96ல். அப்போ பெரிய விமர்சனங்கள்லாம் வந்தது அதுக்கு. இன்றைக்கி அதுதான் உண்மை. அப்போ இதை பற்றின எந்த இப்போ கவர்மெண்ட்டையாக ரியாக்டே பண்ணல, சிஎம்ஏ ரியாக்டே பண்ணல, அதில் யாரோ மினிஸ்டர் ரியாக்ட் பண்ணல, உதயநிதி ரியாக்ட். இதுக்கு தான் டெப்டி சிஎம். டெப்டி சிஎம்ன்ற கான்செப்டே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பொலிட்டிக்கலாக முதலமைச்சர் செயல்படாத கால் நேரத்தில், செயல்பட முடியாத நேரத்தில், இல்லை செயல்பட விரும்பாத நேரத்தில் பொலிட்டிக்கலாக டெப்டி சிஎம் வந்து இஷ்யூஸ் அட்ரஸ் பண்ணணும். You should engage, ஆங்கிலத்தில் சொல்கிறோம். அதுக்கு தான் டெப்டி சிஎம். அரசியல் ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் முதலமைச்சர் களத்துக்கு வராத, வர முடியாத, வர விரும்பாத சூழல்களில் மக்களை எங்கேஜ் பண்ணணும், அப்போசிஷனை எங்கேஜ் பண்ணணும், மீடியாவை எங்கேஜ் பண்ணணும். எதுவுமே டெப்டி சிஎம் கிட்டையும் இல்லையே. உதயநிதி ஆல்சோ ரெஸ்பான்சிபிள் நான் சொல்லுவேன். இதுக்கு தான் டெப்டி சிஎம். வெறும் அது அலங்கார பதவி கிடையாது. ஏன்னா அரசியலமைப்பு சாசனத்தில் துணை முதலமைச்சர்னு ஒரு பதவியே கிடையாது. அது வந்து அரசியல் காரணங்களுக்காகவும் நிர்வாக காரணங்களுக்காகவும் நடக்கும். அரசியல் ரீதியாக வந்து ஒரு கட்சிக்கு மெஜாரிட்டி இல்லை, 10 சீட்டு 30 சீட்டு குறையுதுன்னா எந்த கட்சி ஆதரவு கொடுக்குதோ அதுக்கு டெப்டி சிஎம். இப்போ அது அவசியம் இல்லை, தனி மெஜாரிட்டி. இல்லை நிர்வாக காரணம்னா முதலமைச்சர் உடல்நலம் குன்றி இருக்கிறாருன்னா வரும், அதுக்கு அவசியம் இல்லை. முதலமைச்சர் பூரண உடல் நலத்துடன் இருக்கிறார், தினம் 5 கிலோமீட்டர் நடக்கிறாரு, ஆக்டிவாக இருக்கார், விழாக்களில் கலந்துக்கிறாரு. அப்போ எதுக்காக வந்து நீங்கள் வந்து டெப்டி சிஎம்ன்ற போஸ்ட்டை கொண்டு வந்தீங்க? வாரிசு அரசியலை ஆழப்படுத்துறதுக்கு செஞ்சுட்டு போங்க, தப்பு இல்லை. அல்லது அது தப்பு ரைட்டுன்ற ஆர்குமெண்ட் இப்போ தேவையில்லை நமக்கு, அது வேறு சப்ஜெக்ட். அது வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, நம்மளும் ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா அரசியலமைப்பு சாசனத்தில் அந்த பதவி இல்லையே ஒழிய அது அப்படி ஒரு நியமனம் கூடாதுன்னு சட்டத்தில் எதுவும் கிடையாது. அது முதலமைச்சரோட தனி உரிமை, ஃபைன், நம்ம ஏற்றுக்கிறோம். இந்த மாதிரி நேரத்தில் தானே அவர் தன்னோட இருப்பை காட்டிக்கிறது மட்டும் இல்லை கோபி, நியாயப்படுத்தணும். டெப்டி சிஎம்மாக இருப்பதற்கான நியாயத்தை துணை முதலமைச்சர் இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் வந்து நிரூபிக்க முடியும். பார்த்தா சூப்பர்யா, எல்லாரும் சொன்னாங்க டெப்டி சிஎம் எதுக்கு இவருக்கு தமிழ்நாட்டுக்கு, உதயநிதி என்ன அப்படி சாதிச்சிட்டாரு அவருக்கு டெப்டி சிஎம்னு. ஆனால் பாரு இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறாரு இல்லையா அவருன்னு வாங்கல. அப்போ உங்களோட அரசியல் ஆளுமை, பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி வந்து என்ஹான்ஸ் ஆகுது. அவரும் ஸ்பாட்டுக்கு வரலையே, சிஎம்மும் பேசலை, டெப்டியும் பேசலை, டெப்டி சிஎம்மும் பேசலை, சீனியர் மினிஸ்டர்ஸும் கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணல. டிஐஜி மட்டும் அறிக்கை அனுப்புறாரு அவரை சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. இது வழக்கமாக பண்ணுறது. இது வந்து ஏதோ வந்து பெரிய ஏதாவது வந்து புண்ணுக்கு வந்து பேண்டேஜ் போட்டு கட்டுறது, வெடிச்சு செதற போதுங்க, எழுதி வச்சுக்கோங்க.
சார், அதில் இன்னொரு முக்கியமாக பேசுபொருளாக போயிட்டுருக்கிற இன்னொரு வழக்குலையும் கேட்டுறேன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சார்ந்து. இப்போ திருவள்ளூரில் அந்த ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் 8 நாள் ஆச்சு, 8 தனிப்படைகள் அமைச்சாங்க. இப்போ வரைக்கும் குற்றவாளியை பிடிக்கவே இல்லைன்னு பாதிக்கப்பட்ட சிறுமியுடைய தாயார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. மோரோவர் அவரும் மிரட்டப்பட்டார் அப்படிங்கிற தகவல் காவல்துறை தரப்புல இருந்துன்ற தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இந்த கேஸை எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க?
இல்லைங்க, இதில் வந்து நம்ம காவல்துறையை பெருசாக குறை சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியலங்க. ஏன்னா வந்து அவங்க மிரட்டப்பட்டாங்களா இல்லையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. டு பி ஃப்ராங்க், வெறும் மீடியா மட்டும் நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது, இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த அந்த பகுதி அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப ஒரு தனிமையான இடம். அந்த குழந்தை இந்த அதிர்ஷ்டவசமாக தெய்வாதீனமாக அந்த குழந்தை வந்து தப்பிச்சிருக்குது. அதுக்கு பிறகு வந்து இவங்க கடுமையான நடவடிக்கைகள், அதாவது 10 டீமும் என்னமோ போட்டிருக்காங்க. மிக தீவிரமாக தேடுதல் வேட்டை நடக்குதுன்னு தான் நான் கேள்விப்படுறேன். அதனால் இந்த இன்சிடெண்ட்டில் தமிழக காவல்துறையை நான் குறை சொல்ல விரும்பவில்லை. இந்த இன்சிடெண்ட்டை வச்சு நம்ம சொல்ல முடியும். இது ரொம்ப இது பாவங்க. இதெல்லாம் வந்து வர்ணிக்க முடியாத, விவரிக்க முடியாத பாவங்கள் இதெல்லாம். ஒரு எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு 10 வயசு குழந்தை, பக்கத்தில் ரொம்ப தூரம் இல்லை, பக்கத்தில் அவங்க வீட்டிலேருந்து பாட்டி வீட்டுக்கு போகுது அது அந்த குழந்தை. அப்போ அந்த மாதிரியான ஒரு மனித மிருகங்கள் இதை செய்யும்போது இது எந்த கவர்மெண்ட்டில் வேணால் நடக்கலாங்க. இது இந்த கவர்மெண்ட்டு, நம்ம இந்த இன்சிடெண்ட்டுக்கு இந்த கவர்மெண்ட்டை மட்டும் குறை சொல்ல முடியாது. நான் அறிந்த வரையில் அவங்க முழு அளவு டிஜிபி கூட நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு, முழு அளவில் முடுக்கி விடப்பட்டிருக்குது, சைபர் கிரைம் வச்சு இது பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிடிச்சிருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் கோபி. ஏன்னா அவன் வந்து அந்த அந்த மனித மிருகம் வந்து அந்த கேடுகட்ட காரியத்தில் ஈடுபட்டிருக்கும் போது மொபைலில் ஃபோன் வந்திருக்குது, கால் வந்திருக்குது. ஸோ அந்த கால் ரெக்கார்ட்ஸ் டவரை வச்சு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பிடிச்சிட்டு வாங்கன்னு தான் நான் நம்புகிறேன். நான் இந்த ஹிந்தியில் பேசினான்றாங்க, அது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது.
ஹிந்தியில் பேசியிருக்காரு.
அந்த குழந்தை சொல்லுது. இந்த இன்சிடெண்ட்டுக்கு, திருவள்ளூர் இன்சிடெண்ட்டுக்கு நான் காவல்துறையை குறை சொல்ல விரும்பவில்லை. ஒட்டுமொத்த சமூகமே மனிதாபிமானம் இல்லாமல் செத்து போனப்போ, மனிதாபிமானம் செத்து போன பிறகு இன்சிடென்ட்ஸ் நடக்க தான் செய்யும். முயற்சிகள் பெரிய அளவில் எடுக்கப்படுகின்றன என்று நான் கேள்விப்படுகிறேன். 10 படைகள் மேலே அமைச்சிருக்கேன்னா பப்ளிக் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவ இதில் காவல்துறையை குறை சொல்ல தற்பொழுதைக்கு ஏதும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் sundaresan issue ரொம்ப சீரியஸ், அதில் எந்த சந்தேகமும் வேணாம்.
ஸோ இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் சார்ந்து இன்னும் தொடர்ந்து இஷ்யூஸ் நடக்கும்போதும் பேசலாம். தொடர்ந்து தற்போது வரைக்கும் நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி கோபி, நன்றி.